ஐயா துணை. akila jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பகுதியினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். அப்போது சிவனடியார் வேடத்தில் இருந்த சிவபெருமான், தாயே, இன்னும் ஒரு இலை போட்டு அதிலே அன்னம் பரிமாறு என்று கூறினார். அந்த பெண்ணும் அவ்வாறே பரிமாறினார். சரி, இப்போது உன் மகனை அழைத்து இந்த இலையில் உட்காரவை என்று கூறினார் சிவனடியார். திடுக்கிட்டு போன காரைக்காட்டு நங்கை, சுவாமி, அவனை அவனுடைய மாமனார் சற்று முன்புதான் வந்து அழைத்து கொண்டு போனார், ஆகையால் அவன் வரமாட்டான், நீங்கள் அன்னம் அருந்துங்கள் என்று கூறினார். சிறு குழந்தைகள் உள்ள வீட்டில் அவர்களுக்கு அன்னம் கொடுக்காமல் நாம் மட்டும் சாப்பிட்டால் அன்ன தர்மம் பூர்த்தியாகாது, அதோடு அபச்சாரமும் ஆகும். எனவே நாங்கள் அன்னம் உண்ண மாட்டோம் என்று எழுந்து விட்டார்கள் சிவனடியார்கள். சுவாமி, நான் ஏதாவது குற்றம் குறைகள் செய்திருந்தாலும் அதை மன்னித்து தாங்கள் உணவருந்தி எனது விரதத்தை நிறைவேற்றுங்கள் என்று கெஞ்சினாள் காரைக்காட்டம்மை. முடியவே முடியாது, உனது மகன் எங்களோடு உட்கார்ந்து உணவு அருந்துவதாக இருந்தால் மட்டுமே நாங்கள் உட்காருவோம் என்று உறுதியாக கூறினார்கள் சிவனடியார்கள். பதறி போனாள் காரைக்காட்டு நங்கை. ஐயோ, இவர்களுக்கு உணவு படைப்பதற்காகவல்லவோ பெற்ற பிள்ளையை கூட கொன்றோம், இப்போது இவர்கள் உணவருந்த மாட்டோம் என்று கூறுகின்றார்களே, இதனால் எனது மகனை இழந்ததோடு இதுவரையில் நான் காப்பாற்றி வந்த இறை தர்மமும் பாழாகி போனதே என்று ஆவேசம் அடைந்த அந்த பெண், சுவாமி, இப்பொழுது நீங்கள் உட்கார்ந்து அன்னம் அருந்தாவிட்டால் எந்த நியமத்தை இறை தர்மத்தை காப்பாற்றுவதற்காக பெற்ற பிள்ளை என்று பாராமல் உலக்கையால் அடித்து என் மகனை கொன்றேனோ அதே உலக்கையால் உங்களையும் கொல்வேன் என்று கூறி உலக்கையை தூக்கினாள். உடனே சிவனடியார்கள், தாயே சாந்தமடைவாயாக, நாங்கள் அன்னம் அருந்துகிறோம் என்று கூறி உட்கார்ந்தார்கள். சரி, உன்னுடைய மகனை கொன்றுவிட்டாய் என்று கூறுகிறாய், எனவே அவனுடைய பெயரை மூன்று முறை சொல்லி அழை, இந்த அன்ன தர்மத்தின் பலனாவது பலன் அவனுடைய ஆன்மாவையாவது சென்று சேரட்டும் என்று கூறினார்கள். காரைக்காட்டம்மையும் கண்ணீரோடு தனது மகனின் பெயரை சிவனேசா என்று மூன்று முறை அழைத்தார்கள். என்னம்மா என்று குரல் கொடுத்தவாறே அந்த சிவனேசன் வீட்டுக்குள்ளிருந்து வந்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிறு தொண்டரின் கர்வம் அந்த நிமிடமே மறைந்து போனது. நம்மை விட உத்தமர்களும் தியாகிகளும் தர்மவான்களும் உலகத்திலே பல பேர் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்ட சிறு தொண்டர் சிவபெருமானிடத்திலே, சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடினார்.
இங்கே தேவருடைய கர்வத்தால் விளைந்த விளைவு உலகத்திற்கே கேடாக முடிந்தது. ஈஸ்வரிடத்திலே தேவர்கள் சென்று எங்களுக்கு யாரேனும் எதிரிகள் உண்டோ என்று கேட்கின்றார்கள். இந்நிலையில் ஈசர் திருமாலாகிய நாராயணரை கலந்தாலோசித்து அனைத்து தேவர்களையும் வரவழைத்து ஒரு வேள்வியை வளர்க்கின்றார். அந்த வேள்வியானது மிகவும் சிறப்பாக வளர்ந்து நிறைவடையக்கூடிய வேள் வேளையிலே அந்த வேள்வி குண்டத்திலே ஈசர் இறங்கி அங்கிருந்தபடியே வேண்ட வேத காண்டங்களை எல்லாம் படிக்கின்றார். இதை பார்த்து கொண்டிருந்த தேவர்கள் அனைவரும் நமக்கு நிகர் எவரும் இல்லை என்று கர்வத்துடன் இருந்தார்கள். வேள்வி குண்டத்தில் இறங்கிய ஈசர் ஆதியில் சிவன் திருமால் முதலாய் அனைத்து தேவர்களின் தோற்றம் முதல் ஒவ்வொரு யுகங்கள் தோன்ற போவதும் ஒவ்வொரு அசுரன் தோன்ற போவதும் கலியுகத்தின் கடைசியில் தேவர்கள் மனிதர்களாக பிறக்கப் போவதும் திருமால் வைகுண்டராக பிறந்து நல்ல மக்களை தேர்ந்தெடுத்து தர்மயுகத்தில் வைத்து அரசாள போவது வரையும் அனைத்து நிகழ்வுகளையும் காண்டங்களாக படித்துவிட்டு அந்த வேள்வி குண்டத்திலிருந்து வெளியில் வருகின்றார் ஈசர். யாக குண்டத்தில் வைத்து ஈசர் படித்த காண்டங்கள் எல்லாம் உலகத்திலே பின்னால் நிகழவிருக்கும் நிகழ்வுகளாகும். எனவே திருமால் ஈசர் படித்த காண்டங்களை எல்லாம் கைலையங்கிரியிலே எழுதி வைக்கின்றார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.